யூடியூபர் உதயா சுமதி அவங்க பார்த்தீங்கன்னா பாலியல் தொழில் செய்து வருவதாக சித்ரா அவங்க வந்து அவங்கள குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த வீடியோவோட கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உதயா சுமதி அவங்கள பற்றி ரொம்பவுமே தகாத முறையில் நெட்டிசன்கள் பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களையும் தெரிவிங்க. ஒரு தனி மனிதராக அவங்களோட குழந்தைய காப்பாற்றுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் யாரும் தவறாக பண்ணாதீங்க. இப்போ மட்டும் நல்லவ மாதிரி கஷ்டம், இப்போது T shirt, trouser, lipstick, loose ஹேர்லாம் போட்டுட்டு வர வேண்டியது தானே. தொழிலுக்கு போகும்போது மட்டும் அது கஷ்டமே இல்லையா அப்படின்னு ஒரு நபர் கேட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடே நீ யாருன்னு தெரியும்டின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த மூஞ்சுக்கு ஒரு லட்சமா மேடம், எடு ஆக்டிங், நடிக்காத, முடியல நீ பண்ணுற ஆக்டிங். இந்த லேடி செகண்ட் மேரேஜ் பண்ணிச்சல, அப்புறம் எப்படி சிங்கிள் பேரண்ட்? நான் பார்த்தேன் இந்த லேடி செகண்ட் மேரேஜ் பண்ண வீடியோ. புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேஸ் வசூல் பண்ணேன்னு சொல்லு வாயை திறந்து. இவளுக்கு ஒரு லட்சமா? ஒரு ரூபாவே அதிகம். இன்னொருத்தர் ரொம்பவே தப்பாக பேசியிருக்காரு, அந்த வார்த்தை சொல்ல வேணாம். நீங்கள்லாம் யாருடி, எங்கேருந்து வரீங்க, உனக்கு தெரியாதா நீ என்ன பண்ணுறன்னு? பத்தினி வந்துட்டா. ஆடம்பரம் மீடியா இல்லை, வாழ்க்கை அது ஒரு பகுதி, அவ்வளோதான். இன்னும் எவ்வளோ பெண்கள் சிங்கிள் மதராக அவங்க குழந்தைகளை கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோன் பார்ப்பாங்க, ஒரு சாங் வந்த உடனே ட்ரெண்டுன்னு போடுறது. ஆனால் இந்த நியூஸ் பார்க்கல. என்னம்மா கம்பி ட்றாங்க. ஒன்று சொல்கிறேன், உதயா பேர் புள்ளைய வச்சு சீன் கிரியேட் பண்ணாத. நீ தப்பு பண்ணலை, ஆனால் ஆண்டவன் உன் கூட இருப்பான். ஆனால் ஏமாத்துன அதுக்கான தண்டனை நிச்சயம். உன் கணவன் ஆத்மா கூட உன்னை மன்னிக்காது. இன்னும் ஒரு கேள்வி, உன் குழந்தை நல்லா இருக்கணும்னு ரெண்டு திருமணம் செஞ்சு வச்சாங்க, ஆனால் அதை உதறி தள்ளிட்ட ஏன்? நிம்மதியாக வாழ்ந்து இருக்கலாமே. ஆடம்பரம் மீடியா இல்லை, வாழ்க்கை அது. கணவன் மனைவி இருவர் உழைத்தே ஒரு குடும்பத்தை காப்பாற்ற முடியவில்லை. நீங்கள் தனியாக உழைத்து குழந்தைகளையும் வளர்த்து அடிக்கடி வீடியோ பதிவுகளாக மேக்கப் செய்து ஐயோ ஐயோ நீங்கள் பாவம். ஆனால் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போட மட்டும் டைம் இருக்கும். புருஷன் இருக்க பொண்ணுங்க கூட உன் அளவுக்கு ஆடம்பர வாழ்க்கை கிடையாது. உனக்கு எப்படி கார் வீடு ஆடம்பர வாழ்க்கை? நீ எதுவும் வேலைக்கு போறியா?
பெத்தவ ஒதுக்குன காரணத்தையும் சேர்த்து சொல்லு. நல்ல நடிப்புமா. கௌரவமான வாழ்க்கை வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அப்போது வீடியோ போட மட்டும் டைம் இருக்கா? உன்னுடைய ஒர்க்கு தான் என்னம்மா? மூடிக்கிட்டு இருந்தால் இவ்வளோ பிரச்சனை வருதாடி? பொட்டக்கூ. ரொம்ப தப்பான கமெண்ட்டு. Acting super Sumathi. நான் நம்ப மாட்டேன் உன் சாமானுக்கு ஒரு லட்சம் ரூபாய் என்ற தகவலை. டே யாரா நீங்கெல்லாம்? அப்போ உங்களுடைய ஆடியோ ரெக்கார்டு இருக்கே, இது பொய்யா? ஆமாம், ரொம்ப பிஸி. செகண்ட் ஹஸ்பண்ட் எங்கே? அன்றே கணித்தார் உன் மாமியார். இவ வீடியோ பார்க்க நமக்கு பொழப்பு இல்லையா? நடிக்காதடி. தன் கணவன் இறந்து விட்டார் என்ற கவலையே கிடையாது. மேக்கப் போட்டுக்கொண்டு இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ மூணாவது கல்யாணத்துக்கு தயாராக இருக்காங்க. கார் எல்லாம் எப்படிம்மா யூடியூப்பில் அவ்வளோ காசாக தராங்க? இவளையெல்லாம் எவன்டா கூப்பிடுறது? சுமதிக்கு பத்து திருமணமாவது நடக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக்கிறேன். பாப்பா நீ உருட்டுமா, நல்லா உருட்டு. உன் மனசுக்கு நல்லதே நடக்கும். சுமதி வந்து இப்போது மூணாவது கல்யாணம் நாலாவது கல்யாணம் பண்ணிக்க சரியாக போயிடும். போடி ஏலியன் மூஞ்சி, ரொம்ப நல்லா நடிக்கிறா. எனக்கு கூட புருஷன் இருந்து பதினாறு வருஷம் ஆயிடுச்சு. தனியாக இருந்து இரண்டு பிள்ளைகளை படிக்க வைத்து நானும் என்னை பார்த்து கொள்கிறேன். தனியாக இருந்து வீட்டு வேலை செய்து துணி வியாபாரம் செய்து தலை நிம்மதி நிற்கிறேன் இப்போது. காரணம் மீடியாவுக்குள் நான் இல்லை. கிரேட். உனக்கு வழி இருக்கா? நல்ல வருமானம் வருது, ஆடம்பரமாக வாழ்கிற. சும்மா நடிக்காத. ஏம்மா புருஷனை இழந்து புருஷனை இழந்துன்னு சொல்லாதம்மா. நீ இரண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணியிருக்க, அவனை என்ன கணக்கில் எடுக்கணும்? தயவு செஞ்சு நீங்கள் இந்த புருஷன் இல்லை அப்படின்னு பேசாதம்மா, அது தப்பு. உயிரோடு இருக்கவனுக்கு பாவம் தானே. பாவங்களை சம்பாதித்து வைக்காத. நீ தப்பாக நடந்ததோ நடக்கலையோ அது உனக்கும் அவளுக்கும் தான் தெரியும். அது எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் புருஷனை இழந்துட்டோம்னு மட்டும் பேசாத. எத்தனை நாளுக்கு தான் இதுவே பேசுவ? உன் மாமியார் கூட கணவனை இழந்து அவர் மகனை கண்ணியமாக வேலை பார்த்து வளர்த்து படிக்க வைத்தார். அதை பார்த்து கற்றுக்கொள். ஏய் சி தொடப்பக்கட்டை. மேக்கப் அதிகமாக இருக்கே. அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு எவன் ஒரு லட்சம் கொடுத்தவன்? வீடியோ போட்டு தான் சம்பாதிக்கணுமா? அதை நீங்கள் பயப்படுறீங்க. உழைச்சி சம்பாதிச்சா நீங்கள் பயப்பட தேவையில்ல. கஷ்டம். பத்தினி பேசுகிற கேளுங்க. இவளை பார்த்து நாடு நாசமாக போகும். இன்னும் கொஞ்ச நாள் பிறகு எது உண்மைன்னு தானாக வெளிவரும். எனக்கும் தான் கணவர் இறந்து பதினஞ்சு வருடங்கள் ஆகுது. ரெண்டு குழந்தைங்க. டீச்சர் வேலைக்கு போய் எவ்வளோ சம்பளம் தருவாங்க தெரியுமில்ல? குழந்தைகளை வளர்க்கணும். இறைவன் நம்மளை கண்டிப்பாக உயர்த்துவார் நல்லபடி. கடவுள் கொடுத்த கை கால் வச்சிருக்க. நீ இத்தனை நாள் என்னம்மா உழைச்ச? இப்போ கூட மேக்கப் போடாமல் உன்னால் வீடியோ போட முடியலல்ல.
எம்மா எம்மா சும்மா நிறுத்துமா. எப்போ பார்த்தாலும் கணவனை இழந்தது கணவனை இழந்தது. உன் ஒருத்திக்கு மட்டும்தான் புருஷன் இல்லையா? வயிற்றுல புள்ள இருக்கும்போதே புருஷன் செத்து போய் அந்த பிள்ளையை காப்பாற்ற வீட்டு வேலை கட்டட வேலை ஏகப்பட்ட வேலைகள் செஞ்சு வைராக்கியமாக வாழ்ந்த பொம்பளைங்க எல்லாம் நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க அம்மா. பத்து பேர் சிம்பதி வாழ்கிறவன் நீ. அதை பற்றி எல்லாம் பேச உனக்கு முதல்ல தகுதியே கிடையாது. அந்த பொம்பளை தான் அந்த ஆடியோவை நான் கேட்டேன்னு சொல்கிறல்ல. அப்படி ஆடியோ இருந்துச்சுன்னா போலீஸ்காரங்க உங்களை ஆக்ஷன் எடுப்பாங்க. அப்போ தெரிஞ்சு போயிடும் நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு. அதுக்காக பொழுதுபோக்கு புருஷன் செத்து புருஷன் செத்தான் செத்து சொல்லாத. புருஷன் செத்த மட்டும் நின்று இருக்கணும். இன்னொரு புருஷன் கட்டியவள தானே நீ? ஏ ஃபஸ்ட் நீ மூடிட்டு போ, நல்லா இருப்ப. ஃபஸ்ட்டு இது பேசுகிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? சும்மா சும்மா புருஷனை இழந்து புருஷனை இழந்துன்னு சொல்கிற. அறிவு இருக்கா உனக்கு? எத்தனையோ பேர் இந்த மாதிரி புருஷன் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் உன்னை மாதிரி யாரும் இல்லை. உனக்கு என்ன வலி? நல்லா தானே இருக்க. இந்த முகரக்கட்டைக்கு லிப்ஸ்டிக் தேவையா? எப்போ பார்த்தாலும் மூஞ்சிக்கு இந்த க்ரீம் போட்டு அந்த க்ரீம் போடுறாங்க சொல்கிறாங்க. போய் வேலையை பார், போய் வேலையை பார். பால் குடிக்கிற டைமில் விட்டுட்டு போன சொல்கிற நிறைய பேருக்கு வயிற்றுல இருக்கும்போதே விட்டுட்டு போயிட்டாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லைம்மா. ஆமாம், நீ என்ன வேலை பார்க்குற? சும்மா உன்னை நீயே பப்ளிசிட்டி பண்ணிக்கிற.
ரெண்டாவது கல்யாணம் அப்போ எதுக்குமா பண்ணுன? அந்த பையன் வாழ்க்கையை கெடுத்துட்டம்மா. Madam first day salary one lakh super hard work. Second marriage பண்ணி அவன் ஃப்யூச்சரை ஸ்பாயில் பண்ணிட்ட நீங்கள். உங்கள் வீட்டுக்காரர் செத்து பத்து நாளில் இன்னொரு கல்யாணம் பண்ணவங்க தானே நீங்கள். யாரும் இதை மறைக்கலை. ரொம்ப பேசாதீங்க, எல்லாரும் திட்டுவாங்க அப்புறம். என்ன உழைக்கிறேன்னு சொல்லுடி அவுசாரி. இரண்டாவது புருஷன் உயிரோடு இருக்கான், மூணாவது புருஷன் உயிரோடு இருக்கான், புருஷன் இல்லாதுன்னு சொல்லாத. நேற்று தான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதெல்லாம் பார்த்த பிறகு நாங்கள் உன்னை நம்ப வேண்டுமா? அழுகையே வரல. இதில் தெரியுது அவங்க சொன்னது உண்மைதான் போல். ஏம்மா, கணவர் இல்லாமல் ஒரு பெண் இவ்வளவு குறுகிய காலத்தில் பணம் சம்பாதிக்க முடியுமா? நியாயமாக சம்பாதிச்சிருந்தா இவ்வளோ பணம் வந்திருக்குமா? மேக்கப் இல்லாமல் உன்னை பார்க்க முடியலை. மேக்கப் போட்டாலும் பார்க்க முடியல. ஒரு லட்சம் உனக்கு ரொம்ப அதிகம். அஞ்சு ரூபாய்க்கு தான் உனக்கு கரெக்ட். கைக்கு அஞ்சு வாய்க்கு பத்து, அவ்வளோதான் உன் ரேஞ்சு. இந்த கருமாந்திரத்தையெல்லாம் பார்த்தா தலை வலிக்குது. உண்மை எப்படியாயினும் வெளிவந்தே தீரும். அப்போ செகண்ட் மேரேஜ் அவன் ஹஸ்பண்ட் இல்லையா?
இதையெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு தான் உங்கள் புருஷன் போய் சேர்ந்துட்டான். உதயாவுக்கு நடந்த விபத்தின் மீது எங்களுக்கு நிறைய சந்தேகம் உள்ளது. புருஷனை இழந்து உங்களுக்கு பெரிய குவாலிஃபிகேஷனா? என்ன சும்மா கூவிக்கிட்டு இருக்கீங்க? வீடு கார் எப்படி வந்தது? ஆமாம், உத்தமி பேசுகிறா. திறமை என்பது அப்படியில்லை, படித்தும் முன்னேறலாம். வார்னிங் வீடியோவில் கூட மேக்கப் மேக்கப்பில் தான் இருப்பாங்க போல். நீ மட்டும்தான் சிங்கிள் பேரண்ட்டா? இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க. உதயா இருக்கும்போது நீ போட்ட வீடியோ வேறு, இப்போ போடுற வீடியோ மாற்றம் தெரியுது. உன் வீடியோவை நீயே செக் பண்ணி பார். ஒரு லட்சம் உண்மையா சுமதி அக்கா? கணவன் இறந்த பொண்டாட்டி எப்படி ஆக்குவாங்க? டங்கு டங்குன்னு புள்ள வளர்த்தில் வச்சு இந்த பாரு. புது கார் வாங்க எங்கம்மா பணம்? ஸ்மார்ட் ஃபோன் வாங்க எங்கேருந்து வந் வந்தது தான் பணம்? நீ என்ன தான் வேலை செய்கிற அதை சொல்லு. ஆமாம், நீ ரொம்ப யோக்கியக்காரி தான். ஒரு இரவுக்கு ஒரு லட்சமா? நடிக்காத, மனசாட்சியை கொன்னுட்டு பேசுறடி. சுமதி நெருப்பில்லாமல் புகையாது. இதுவரை இந்த கமெண்ட் வரலையே, இப்போ ஏன் வருது? youtube இழுத்து மூடினால் எல்லாம் சரியாகிவிடும்.
நாங்களும் தான் சம்பாதிக்கிறோம், சீட்டு போடுறோம். இப்படி குறுகிய காலத்தில் கார் பைக்னு ஆடம்பரமாக வாழ்க்கை வாழ முடியாது. நீங்கள் எப்படி சிஸ்டர், என்ன ஒர்க் பண்ணுறீங்க? கண்டிப்பாக அந்த அம்மா சொன்னது பொய்யாக தான் இருக்கும். ஏன்னா உன் மூஞ்சிக்கு எல்லாம் எவனும் ஒரு லட்சம் கொடுக்க மாட்டான். ஏச்சி, ரொம்ப யோக்கியந்தான். ஆமாம், நான் ஐட்டம் தான்னு சொல்லிட்டு போவேன், உன்னை யார் கேட்க போகிறா? ஆயிரம் ஓகே, ஒரு லட்சம் ஓவர்மா. உழைச்சி தள்ளிட்டாலும் கிளு கிளுன்னு தான் இருக்கும். இன்னும் தகாத முறையில் பேசின கமெண்ட்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் உங்ககிட்ட ஷோ பண்ணல நண்பரே. பாவம், ஒரு பொண்ணு தனியாக ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. பப்ளிக்காக நீங்கள் எல்லோரும் இவங்களை திட்டுறீங்க, இது ரொம்ப தப்பு நண்பர்களே. வேணாம், விட்டுருங்க, பாவம். இந்த வீடியோ யாரோட மனதையும் புண்படுத்துறதுக்காக போடலை. நம்ம இந்த ஜென்ரேஷனோட நெட்டிசன்கள் மனநிலை எப்படி இருக்குன்றது தான் நம்ம காமிச்சிருக்கோம்.